வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து, நாள் நூற்று நாற்பது, செவ்வாய்க்கிழமை, மார்ச் நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள். கோடங்கிப்பாளையம் கிராம ஊராட்சியை நூறு சதவீதம் வளர்ச்சியடைந்ததாக்க நல்லோர் வட்டம் இலக்கு. மார்ச் இரண்டு ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த முப்பது இளைஞர்கள் திருப்பூர் மாவட்டம் கோடங்கிப்பாளையம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் காலை சரியாக பத்து மணிக்கு ஒன்று கூடினர். ஊராட்சி மன்றத்தின் முன்னாள் தலைவர் காவி பழனிசாமி அனைவரையும் வரவேற்று கடந்த ஐந்தாண்டுகள் பதவி காலத்தில் தாம் செய்த சாதனைகளை விளக்கினார்.
கோயில் இது அது வந்து எட்டு ஊருக்கு சேர்ந்த கோயில். அந்த காலத்தில் இந்த ஊரில் ஒரு மயானம் உருவாக்கியிருக்காங்க. அப்படி உருவாக்கும் பொழுது அது பிசிக்கு ஒன்றும் எஸ்சிக்கு ஒன்றும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அந்த ஒன்று மட்டும்தான் வந்து தனியாக இருக்குது. மீதி இருக்கக்கூடிய ஆறு மயானங்களும் சமத்துவ மயானங்கள். அதில் இந்த மயானத்தையும் வந்து சமத்துவ மயானமாக ஆக்கும் பொழுது அந்த மக்களே வந்து வேண்டாங்க, எங்களுக்கு எப்பவும் இருக்கிறது, ஏன்னா எல்லாத்தையும் புதைச்சாச்சு, நீ மறுபடியும் போய் வேறு இடத்துல புதைச்சி எரிக்கிறது வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால அதை விட்டுட்டோம். மற்றபடி எல்லாமே வந்து சமத்துவ மயானங்களாக இருக்கிறது ஒரு விஷயம். பாதாள சாக்கடை திட்டத்தை முழுமையாக இந்த கிராமத்தில் நிறைவேற்றி.
அதனைத் தொடர்ந்து முதலாவதாக பல்வேறு வசதிகளுடன் உருவாக்கப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலகத்தை பார்வையிட்டனர். அடுத்து கொசுவிற்கு இருப்பிடமான கழிவுநீர் கால்வாய், சாக்கடை இப்படி எதுவும் கண்களில் படாதவாறு உருவாக்கப்பட்டுள்ள பாதாள சாக்கடை திட்டம், அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் குழாய், சிமெண்ட் சாலைகள் ஆகியவற்றை பார்த்து வியந்தனர். மேலும் பல சாதனைகளை எட்டு கிராமங்களிலும் சென்று காணும் வகையில் வேன் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வேன் மற்றும் கார்களில் ஊருக்குள்ளே பயணித்த அவர்கள் ராசா கவுண்டன் பாளையத்தில் உருவாக்கப்பட்டுள்ள விவேகம் இளைஞர் மன்ற அரங்க மேடை, தியான மண்டபம், உடற்பயிற்சி கூடம், விளையாட்டு மைதானம், ராஜவனம் ஒன்று, ராஜவனம் இரண்டு ஆகிய இரு குறுங்காடுகளையும் சென்று பார்வையிட்டதோடு அப்பகுதி மக்களிடையேயும் ஊராட்சி மன்ற நிர்வாகம் பற்றிய தகவல்களை கேட்டறிந்தனர். தொடர்ந்து காரணம்பேட்டை முத்தமிழ் வனம், பேருந்து நிலையம், நர்சரி, நூலகம், இ சேவை மையம், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை ஆகியவற்றையும் பார்வையிட்டனர். அடுத்ததாக காந்தி நகரில் குழந்தைகள் நல மையம், சங்கோதிப்பாளையத்தில் ஆதி திராவிட மக்களுக்காக பொது இடத்தில் கட்டப்பட்டுள்ள குடும்பங்களுக்கான தனி கழிப்பறைகளையும் பார்வையிட்டனர். இதனைத் தொடர்ந்து மகிழ்வனத்தில் ஊர் மக்கள் நல்லோர் வட்டம் குழுவினரை ஒன்று கூடி வரவேற்றனர். மதிய உணவுக்கு பிறகு அனுபவம் பகிர்தல் நடைபெற்றது.
சுகாதார பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த முன்னே சொன்னபடி ஏன் நகராட்சி பகுதியில் தான் வந்து சாக்கடை கால்வாய் திட்டம் இருக்கும். ஆனால் முதல் முறையாக நான் இங்கே தான் பார்க்குறேன் பஞ்சாயத்தில் நடக்கக்கூடிய சுகாதாரத்துக்கு எங்கேயுமே ட்ரைனேஜ் பெரும் தொண்ணூறு பர்சன்ட் ட்ரைனேஜ் கிடையாது. ஒரே ஒரு ட்ரைனேஜ் மட்டும் தான் நான் பார்த்தா, அதுவும் பார்த்தோன்னா நல்லா ஒரு அடி சைஸில் நல்லா மூணு அடி ஆழத்தில் இருந்துச்சு ஒரே ஒரு ட்ரைனேஜ் மட்டும் தான். மீதி எல்லாமே பார்த்தோன்னா சாக்கடை கால்வாய் திட்டம் தான் க்ளோஸ் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இடத்துல பார்த்தோன்னா கிட்டத்தட்ட பெரும்பாலும் வீடே இல்லை, ரோடு சைடு கிட்டத்தட்ட அதே பார்த்தோன்னா ஒரு ஆறு அடி ஏழு அடி அகலத்துக்கு மூடா போட்டு இருந்துச்சு. அதுவும் பார்த்தோன்னா ஒரு அடி ஹைட்டு திக்னஸ் கான்கிரீட்டுக்கு அந்த இடத்துல அப்ப அந்த இடத்துல அவசியமே கிடையாது. ஏன்னா வீடு வந்து தள்ளி இருக்குது, ரெண்டாவது வண்டி எதுவும் போக போகிறதில்ல. ஆனால் அந்த இடத்துலயே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நாலு அடி ஆழத்துக்கு ஆறு அடி அகலத்துக்கு கான்கிரீட் போட்டு வச்சுருந்தாங்க வர வழியில் பார்த்தா. அது ஒன்று. அதே மாதிரி இந்த பாத்ரூம் எங்கேயுமே வந்து காமன் பாத்ரூம் இருக்கும். அது என்ன சொல்லுவாங்க, மல்டிபர்பஸ் மாதிரி வந்து பார்த்தோன்னா எல்லா ஊரில் பார்த்தா எல்லாருமே பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். இங்கே மட்டும் தான் ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியாக போய் பார்க்கக்கூடியது இங்கே மட்டும் தான் முதல் முறையாக நான் பார்க்குறேன்.
அதில் பார்க்க மிகவும் அரிதான பல விஷயங்களை பாராட்டிய அவர்கள் இன்னமும் செய்ய வேண்டிய பல விஷயங்களையும் சுட்டி காண்பித்தனர்.
ஏன்னா
மேலும் ஒரு கிராமத்தில் ஒரு குழு என வீடு வீடாகச் சென்று தேர்தலில் ஓட்டு போட பணம் பெறுவது சரியா தவறா என்ற கேள்வியை நேரிடையாக கேட்டபோது இதுவரை இந்த கேள்வியை சந்தித்தில்லாததால் அவர்கள் சிந்தித்து சொன்ன பதில் தவறுதான் என்றும், அடுத்த தேர்தல் சமயத்தில் பணம் கொடுத்தால் வாங்குவீர்களா வேண்டாம் என்று சொல்வீர்களா என்று கேட்டபோது வாங்க மாட்டோம் என்று உணர்ந்து கூறியதை காண முடிந்தது. பொதுவாக மேடையில் பேசுவதை விட இப்படி தனித்தனியாக சந்தித்து நேரிடையாக முகத்துக்கு நேராக கேட்கும்போது அத்தவறை நன்கு உணர்ந்ததை காண முடிந்தது. அதே போன்று செம்மை இல்லத்தின் பத்து அம்சங்கள் பற்றியும் ஒவ்வொரு வீடாக சென்று விளக்கியதும் அம்மக்களை மிகவும் சிந்திக்க வைத்திருக்கிறது. இப்படியாக இந்த ஒரு நாள் சந்திப்பு களப்பணி அனைவருக்குமே புத்துணர்ச்சியையும் புதிய நம்பிக்கையையும் அளித்ததாக கிராமக்கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். இல்லம் தேடி உள்ளம் நாடி திருச்சியில் மார்ச் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திருச்சியில் நல்லூர் வட்டத்தின் வழிகாட்டிகள் திரு நவிலு சுப்பிரமணியம், திரு அன்பு ஆகியோர் பிரபல தொழிலதிபர்கள் திரு சுகுமார் மற்றும் திரு ஆதப்பன் ஆகியோரை சந்தித்தனர். அப்போது ஏப்ரல் பனிரெண்டு மதுரையில் நடைபெறவிருக்கும் லட்சிய சமுதாயத்தின் நூறு துறைகளை வலுப்பெற செய்ய தமிழக ஆளுமைகள் நூற்று ஐம்பது பேரின் அரிய ஒருநாள் சந்திப்பிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அவர்களும் மகிழ்ச்சியோடு கலந்து கொள்ள ஒப்புதல் அளித்ததாக திரு அன்பு தெரிவித்தார்.
பேராசிரியர் அவர்களுக்கு காந்திக்குடிலில் நடைபெற்ற எளிய விழாவில் உயர்ந்த மா மனிதர்களுக்கிடையில் உயரிய மருத்துவர் ஜீவா அவர்களின் நினைவாக பசுமை விருது. இப்போது பேராசிரியர் என்றாலே தொடர்ந்து பழனித்துரை என்று மக்களால் மதிப்போடு உணர்ந்து பார்க்கப்பட்டு வருபவர். முன்னாள் காந்தி கிராம பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர், இன்று நல்லூர் வட்டத்தின் வழிகாட்டி, எழுத்தாளர், பயிற்றுனர் என பன்முக சிறப்பு பெற்ற பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா அவர்களுக்கும், மகாராஷ்டிர மாநிலத்தை சேர்ந்த இசைக்கலைஞரும் ஓவியருமான தேஜாஸ்ரீ இங்வாலே அவர்களுக்கும் மருத்துவர் ஜீவா அவர்களின் நினைவாக ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வரும் ரூபாய் ஒரு லட்சம் பண முடிப்புடன் பசுமை விருது காந்தி கிராம பல்கலைக்கழகத்தில் அமைந்துள்ள அழகிய குடிலான ஊழியரகத்தில் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் காந்தியத்தை இன்றளவும் மக்களிடையே உறுதியாக உணர்த்தி கொண்டிருக்கும் தொன்னூற்று ஒன்பது வயது காந்தியவாதி தியாகி கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன், இன்றும் காந்திய நெறிகளோடு வாழ்ந்தும் மக்களுக்கு உணர்த்தியும் வரும் தமிழருவி மணியன், மத்திய அரசின் ஊரக வளர்ச்சித்துறையின் இணை இயக்குநராக நாற்பது ஆண்டுகாலம் பணியாற்றி ஓய்வு பெற்ற மீனாட்சி சுந்தரம் ஐஏஎஸ் அவர்கள், ஜீவா அறக்கட்டளை தலைவர் ஜெயபாரதி ஆகியோர் கலந்து கொண்டனர். பேராசிரியர் பழனித்துரை அவர்கள் அவருக்கு அளிக்கப்பட்ட ரூபாய் ஒரு லட்சத்தை மலைவாழ் மக்களின் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வாக ஊர்கிணறை உருவாக்கி வழங்கி வரும் சின்னாளப்பட்டி மது மஞ்சரி அவர்களுக்கு வழங்கினார். இவ்விழாவில் நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு அன்பு, மாணவர் கள மாநில பொறுப்பாளர் திரு கௌதம் ஆகியோர் கலந்து கொண்டதோடு இந்த விழா நடைபெற்ற இடம் எளிமையான ஒரு தவ பூமி. கலந்து கொண்டவர்கள் மா மனிதர்கள், தெய்வீக சூழல், இதில் கலந்து கொண்டது வாழ்க்கையில் பெரும் பேறு என்றனர். நூற்று ஐம்பது மாணவர்களுக்கும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கும் வாழ்வியலில் அறிவியல் விழிப்புணர்வை ஏற்படுத்திய கண்காட்சி. கரூர் மாவட்டம் குளித்தலை அறிஞர் அண்ணா மண்டபத்தில் பிப்ரவரி இருபத்தி எட்டு மார்ச் ஒன்று என இரு தினங்கள் நடைபெற்ற வாழ்வியல் அறிவியல் கண்காட்சி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களிடையேயும் கண்காட்சியில் பங்கு கொண்ட நூற்று ஐம்பது மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என அனைவருக்கும் மிகப்பெரிய விழிப்புணர்வை உண்டாக்கியிருக்கிறது. இந்த கண்காட்சியில் நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு நவில சுப்பிரமணியம் கலந்து கொண்டு பார்வையிட்டார். அத்துடன் ஹீலர் பாஸ்கர் கோவை, சுகுமார் ஸ்ரீ ஜெயரங்கா மருத்துவமனை திருச்சி, நல்லூர் வட்டம் திரு பாலு ஆகியோரும் பார்வையிட்டனர். மேலும் கண்காட்சியில் எனது ஆரோக்கியத்தில் எனது பொறுப்பு என்ற தலைப்பில் அருவி நறுவி நடைபெற்றது என்று நேச்சர் ட்ரஸ்ட் திருமதி அபிராமி ஸ்ரீதர் தெரிவித்தார்.
நாமக்கல் பாவை அக்ரிகல்ச்சர் என்ஜினியரிங் கல்லூரியில் கலாம் ஜோதி மாணவர்கள். நல்லோர் வட்ட மாவட்ட பொறுப்பாளர் திருமதி ரம்யா ராதாகிருஷ்ணன், திருமதி மீனா கரிகாலன் மற்றும் பசுமை குணா ஆகியோர் நாமக்கல் பாவை அக்ரிகல்ச்சரல் மற்றும் இன்ஜினியரிங் கல்லூரியில் மாணவர்களிடையே நடைபெற்ற கலந்துரையாடல் மூலம் பதினெட்டு மாணவர்களை கலாம் ஜோதி மாணவர்களாக கண்டறிந்துள்ளனர். அப்போது கல்லூரியின் முதல்வர் டாக்டர் திரு பிரேம்குமார், ஹெச்ஓடி டாக்டர் திரு கைலாஷ்குமார் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் கல்லூரியின் சேர்மன் திரு நடராஜ் அவர்களையும் நேரில் சந்தித்து நல்லோர் வட்டம் செயல்பாடுகள் குறித்து விளக்கியதாக திருமதி ரம்யா ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.